மக்களே ஓடுங்க ஓடுங்க Darmapuri க்கு. இந்த மாதிரி யாரும் ஒரு வெள்ளரி பிஞ்சு என் லைஃப்பில் நான் பார்த்ததே இல்லைங்க. அந்த இடத்துல காரே நிறுத்த முடியல. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் கட்டல, சரிங்களா? நிறுத்துங்க நிறுத்துங்க, இங்கே என்னமோ வித்தியாசமாக இருக்குது, நான் வாங்கியே ஆகணும் அப்படின்னு. இங்கெல்லாம் கார் நிறுத்த முடியாது போ அப்படின்ட்டு போயிட்டாங்க. என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இந்த வெள்ளரி பிஞ்சு நான் வாங்கியே ஆகணும். அப்புறம் you turn போட்டு அங்கே இங்கேயும் எப்படியோ நிறுத்தி நான் ஓடி வந்து வாங்கினேங்க. பால் வெள்ளரி Dindivanam த்தில் விளையுதான். இந்த 1 மந்த்து மட்டும் வருமா. அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ பிஞ்சு. பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லொக்கேஷன் கரெக்டாக எனக்கு தெரியல. இந்த அண்ணாத்தை நல்லா பார்த்துக்குங்க. இவர் மட்டும்தான் Darmapuri யில் வச்சுருக்காரா, நான் மற்ற பக்கம் இருக்கான்னு தெரியல. நான் பார்த்தது இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் பால் வெள்ளரியாமாங்க. இதை பார்க்கும்போதே இப்போவே சாப்பிடணும் போல இருந்துச்சு. பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு அவங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டு நல்லா வாஷ் பண்ணி வர வரவே 1 கிலோவையும் காலி பண்ணிட்டேன். ஒரு 2 மட்டும் நான் காப்பாற்றி கொண்டு வந்தேன் வீடியோ எடுக்கிறக்காக வீட்டுக்கு. Dindivanam த்துக்காரங்களே, இதெல்லாம் எப்படிங்க வீட்டில் வளர்க்குறது? ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்களேன். இப்போவே வீட்டில் வளர்த்து இப்போவே சாப்பிடணும் போல ஒரு ஆசையாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருந்தது டேஸ்ட். Stay healthy.